Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் டக்குன்னு ஒரு டின்னருக்கு ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 15 நிமிஷம் கூட ஆகாதுங்க, அவ்வளோதாங்க டயத்துக்குள்ளே நம்ம இன்றைக்கி பருப்பு இல்லாமல் அருமையான ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு டயர்டாக இருக்குது, டக்குன்னு ஒரு சாம்பார் ரெடி பண்ணணும் டின்னருக்கு, இட்லிக்கோ தோசைக்கோ அப்படின்னு இந்த சாம்பாரை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோவில் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் போய் பாருங்கள். லஞ்ச் காம்போவும் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே எப்படி டின்னருக்கு சாம்பார் பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், இது கூட 1 ஸ்பூன் டிபன் சாம்பார், இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க, கட் பண்ண மிளகாய். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு இல்லாமல் டக்குன்னு ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஒரு டின்னருக்கோ இந்த மாதிரி நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணலாங்க. பேச்சுலரோட ட்ரை பண்ணலாம். நல்லாவே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா 2 நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டு எடுத்தாச்சுங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சா தான் அதிக நேரம் நமக்கு கொதிக்கணும் தேவையில்லை. அருமையான சாம்பார் ரெசிபி இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. சாம்பார் பருப்பு இல்லாமல் டக்குன்னு ஒரு டின்னருக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டில்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டின்னருக்கு இது போல் ஒரு டிபன் சாம்பார் டக்குன்னு பருப்பு இல்லாமல் செஞ்சு கொடுத்தவங்களுக்கு ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னே தெரியாங்க. இந்த இட்லி நல்லா சுட சுட இட்லி வச்சு சொத சொதன்னு ஊற்றி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, அன்சப்ஸ்கிரைபராக நிறைய பேர் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். லஞ்ச் பாக்ஸும் போட்டுட்ருக்கேன், அதையும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதையும் சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.